ayalaan படத்தில் வில்லியாக நம்ம கனவு கன்னியா, அடே மனசாட்சியே இல்லையாடா. தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் ஸ்டாண்ட் அப் காமெடியனாகவும் மிமிக்ரி செய்தும் தனக்கென ரசிகர் பட்டாளத்தை பெற்றவர் நடிகர் சிவகார்த்திகேயன். கலக்கப்போவது யாரு என்னும் நிகழ்ச்சியின் மூலம் மக்கள் மனதில் இடம் பிடித்த இவர் சில குறும்படங்களில் நடித்தார். பின்னர் விஜய் தொலைக்காட்சியில் தொகுப்பாளராக தனது பேச்சின் மூலம் மக்கள் முதல் பிரபலங்கள் வரை பரிச்சயம் பெற்றார். பின்னர் மெரினா, த்ரீ உள்ளிட்ட திரைப்படங்களில் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்த இவர் மனம் கொத்தி பறவை படத்தின் மூலம் கதாநாயகமாக அறிமுகமானார். கேடி பில்லா, கில்லாடி ரங்கா, எதிர்நீச்சல் என அடுத்தடுத்து இவர் நடித்த திரைப்படங்கள் வெற்றி பெறவே முன்னணி நடிகர்களில் ஒருவராக தமிழ் திரையுலகில் வலம் வருகிறார். மேலும் நடிகராக மட்டுமல்லாது தயாரிப்பாளர், பாடலாசிரியர் மற்றும் பாடகராகவும் திகழ்ந்து வருகிறார். சமீபத்தில் இவர் நடிப்பில் வெளியான மாவீரன் திரைப்படம் நல்ல வரவேற்பை பெற்றதை தொடர்ந்து தற்பொழுது அயலான் படத்தில் நடித்து வருகிறார். ரவிக்குமார் இயக்கத்தில் ஏ ஆர் ரஹ்மான் இசையில் உருவாகி வரும் இத்திரைப்படத்தில் சிவகார்த்திகேயன், ராகுல் பிரீத் சிங், யோகி பாபு, பாலசரவணன் மற்றும் பலர் நடித்து வருகின்றனர். இந்நிலையில் இப்படத்தில் இஷா கோபிகர் வில்லியாக நடித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. காதல் கவிதை, என் சுவாச காற்றே உள்ளிட்ட சில படங்களில் கதாநாயகியாக நடித்து ரசிகர்களின் கனவு கன்னியாக வலம் வந்தவர் இஷா கோபிகர். எனவே ரசிகர்கள் சிலரோ எங்க கனவு கன்னியா ஏன் இப்படி, உங்களுக்கு மனசாட்சியே இல்லையா என விமர்சனம் செய்து வருகின்றனர்.